டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
அவர் குடிக்காரன் இல்லை, குடிக்காரன் வேற, chandrababu வேற. குடிச்சிட்டா ஷூட்டிங் வர மாட்டார். அங்கேயும் இந்த அம்மா கிட்ட தான் போய் பேசின்னு இருப்பார், புரட்சி தலைவர்கிட்ட.
யார்கிட்ட?
அமெரிக்கன் ஸ்லாண்டில் பேசுவோம், கிஸ்மின்டுவார். அப்போ நான் சொன்னேன், எதுக்கு வம்பு, ஏற்கனவே நம்ம சாப்பாடு இல்லாமல் இருக்கணும். அவள் குழந்தையாக இருக்கும்போது இந்தியா சர்க்கஸ் போய் கவுனெல்லாம் வாங்கி கொடுத்து என் பொண்ணுடா அவ. நான் நேராக வந்திருக்கேன், என்னை பாட சொல்லுங்கள், நடிக்க சொல்லுங்கள், அழ சொல்லுங்கள், குதிக்க சொல்லுங்கள், எல்லாம் செய்கிறேன். லெட்டர் என்ன பண்ணோன்னு கேட்டார். வந்தார், ஒரு சூசைட் லெட்டர் எழுதினார். எங்களையே செத்துட்டார். அவருடைய பாடி நடிகர் சங்கத்தில் முதல் மாலை போட்டது புரட்சி தலைவி Jayalalitha. நிறைய சென்ட்டு வாங்கி அவர் மேலே தெளிச்சது மிஸ்டர் நாகேஷ். அவர் டெத்தில் ஒருத்தன் வந்து அழுகுறான் லுங்கி கட்டி, உனக்கு நான் பால் கறக்க கற்று குத்தேன்டா பாபுன்னு. அவன் தான் பால் கறக்காரன்.
ஓ,
இந்த பாடியை ஷிஃப்ட் பண்ணாங்க, என் பாபு போகிறானேன்னு கதறிட்டார்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது ஸ்ரீகவி. அதாவது சென்னை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் வந்தேன். அப்போ அந்த சமயத்தில் இயக்குனர் மகேந்திரன், என்னுடைய அத்தை மகன், அவர் அவர் தான் முத முதல்ல எனக்கு ஸ்ரீகவியை அறிமுகப்படுத்தினார். புராண இதிகாசங்களில் ரொம்ப அறிவாளியாக பேசுவார். ஆங்கில படங்களை பற்றியெல்லாம் பேசுவார். எனக்கு ஆங்கில படங்களை பற்றி பேசும்போது தான் எனக்கு அவருக்கு ஒரு போட்டி மாதிரி வரும். நடிகர் chandrababuவுடன் மிக நெருக்கமாக இருந்தவர், உதவியாளர் மாதிரி. இவரிடம் ஒரு பெரிய தொடரை நாம் எடுக்கப் போகிறோம். இப்போ ஆரம்பிக்கலாம் பேட்டி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
டூ சார் வித் லவ்.
ஆமாம், டு சார் உத்தலவு.
ஏனென்றால் நான் ஆசிரியரை மதிப்பவன், தாங்கள் ஆசிரியராக இருந்தவர், கல்வி கண் திறந்தவர்கள். கற்றதனாலாய பயனன்குள் வாளறிவன் நற்றால் துறா அர் எனி. திரையுலக மேதை chandrababu. மேதைன்னா மேதை தான். அஷ்டாவதானி. அஷ்டாவதானியில் ரெண்டு பேர் சவுத்தில், ஒன்று மேடம் பானுமதி,
ஆமாம்,
ஒன்று chandrababu. இப்போது நம்ம செகண்ட் ஆஃப் வரும். அவங்க பதிமூணு பேர் அண்ணன் தம்பி, சத்தியமூர்த்தி, ஜவஹர்லால், கஸ்தூரிபாய், இப்படி தான் அவங்க நாமெல்லாம். ஏன்னா மிஸ்டர் ஜேபி ரோட்ரிக்ஸ் பெரிய சுதந்திர போராட்ட வீரர். ஒரு சின்ன உதாரணம் சொன்னோன்னா எனக்கு chandrababu சொன்னது. ஏன்னா chandrababu எப்படி சொன்னாருன்னா, சார்லி சாப்ளின் மாதிரி ஒரிஜினலாக ஒரு பயோகிராஃபி எழுதணும், எந்த தப்பு இல்லாமன்னார். நான் சொன்னேன், நீங்கள் மாட்டிக்குவீங்க என்ன, எல்லாம் எழுதணும்டா அப்படின்னு சொல்லி பீமனமதி ஸ்ட்ரீட்டில் போன உடனே நேராக ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஹாலு, அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், எல்லாம் கிளாஸ், பெப்பர் ஜமால் கிளாஸ் இன்னும் இருந்தது அவர் கஷ்டப்படுற நேரத்தில். நாலு கிளப்பில் மெம்பர்.
ம்.
கேஸ்மாபாலிட்டி கிளப்லேயே நடிகர்கள் பேர்லாம் சொல்ல விரும்பலை, எந்த நடிகையும் சேர்க்கல. chandrababu சேர்த்தார், காமராஜர் பார்த்துல.
ஓ ஓ
ரைஃபிள், அவர் ரைஃபிள் சுடுவார், சோட் ஃபைட் பண்ணுவார், சிலம்பம் பண்ணுவார்.
ஓ ம்.
கண்ணைப்பாப்பால் சிலம்பம் பண்ணியிருப்பார். கண்ணைப்பாப்பால் குருடனா எல்லாம் பண்ணுவார், பாடுவார், போவார். அவருக்கு மனைவி பிரிஞ்ச கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஷீலா, ஷீலான்னு அவருக்கு பேர் சொல்லக்கூடாது, கோவம் வந்துடும்.
ஏன், என்ன காரணம்?
அந்த அந்த அம்மா பிரிஞ்சாங்க இல்லையா, ஆங்கிலோ இண்டியன், அவங்க கொஞ்சம் உறவு தான்.
ம். ஆமாம்,
பெரிய கல்யாணம் நடந்தது. ஓலையில் ஓலையில் இன்விடேஷன் பண்ணாங்க.
பார்த்தேன், நீங்கள் சொன்னீங்க என்கிட்ட.
நம்ம லூர்தம்மாள் சைமன் வீட்டில் தான் கல்யாணம் நடந்தது. லூர்தம்மா ரொம்ப சிஸ்டர் மாதிரி.
அப்போ காமராஜர்கிட்ட அவங்க மினிஸ்டர், எட்டு பேரில் எட்டு பேரில் ஒருத்தவங்க.
காமராஜர் கிட்ட மினிஸ்டர் மினிஸ்டர் எட்டு பேர். காமராஜர் வளர்க்கப்பட்ட பிள்ளை திரையுலக மாதிரி ஜேபி chandrababu.
ஆமாம் ஆமாம், அது உண்மை.
சினிமா உலகத்தில் அண்ணன் கூப்பிட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்காது. பாபு சார்னு கூப்பிடு, பாப்புன்னு கூப்பிடு.
ம்.
அவர் அண்ணன்னு கூப்பிட்டு அண்ணாச்சின்னு கூப்பிட்டது காமராஜர் சார்.
ஓஹோ, சரி சரி.
அது ஒன்று. காலையில் ஒரு சின்ன வழக்கம், ஒம்பது மணிக்கு எழுந்துப்பார்.
ம்
எழுந்த உடனே ஒரு சின்ன டீ குடிச்சிட்டு ஒரே ஒரு இட்லி, ராத்திரி வச்ச மீன் குழம்பு அப்படின்ட்டு ஒரு வாக்கு ஒன்று. பதினொன்றரை மணிக்கு உள்ளே போவார். பணமே கிடையாது.
ம்
என்ன கூட தாடி வச்சுருந்தா ஷேவ் பண்ணணும். நாங்கள் அதுக்குள்ளே லுங்கிக்கெல்லாம் இஸ்திரி பண்ணி ஒரு பத்து கை கூட்டைக்கு இஸ்திரி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஃபுல் ஷேவ் பண்ணி பிஎஸ்ஓ போட்டு ஃபுல்லாக வருவார். சாப்பாட்டுக்கு பணம் இல்லை.
ம்
மூட்லுங்கி, இந்த கால் கூட தெரியாமல் உட்காந்துருப்பார். அப்புறம் பன்னெண்டு மணிக்கு பாத்திமா கும்பிடுவார். சின்ன பாத்திமா படம் அவர் சின்னதில் வாங்கினது, அது அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கு. கும்பிட்டுட்டு சாப்பிடுவார். சாப்பிடும்போது அந்த ஸ்போர்க் சவுண்டு கூட வரக்கூடாது பிளேட்டில்.
ம். இட்டாலியிலாம் அதான்.
ஆமாம், ஏப்பம் விட்டால் கெட்ட விட்டுண்டுவார்.
ஆமாம் ஆமாம்.
டேபிள் மேனஸ். இதை சிவாஜி கேட்டார்.
தும்முனா ஏப்பம் விட்டா
என்ன சிவாஜி கேட்டார், என்ன டேபிள் மேனஸை உங்களுக்கு அப்படின்னா ரெண்டே காலுக்கு தூங்க ஆரம்பிப்பார்.
டேபிள்.
அஞ்சு மணிக்கு வருவார். அவர் குடிக்காரன் இல்லை, ஸ்ரீலோலம் இல்லை. எந்த பொண்ணுக்கிட்டையாவது சொல்ல சொல்லுங்க, டவல் போட்டு தானே சொல்லுங்கள். குடிக்காரன் வேறு, chandrababu வேறு. குடிச்சிட்டா ஷூட்டிங் வர மாட்டார்.
ம்.
அது ஒரு நாள் பீம்சிங் கிட்ட சத்தியம் பண்ணது, ராக் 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 அந்த ரோல், அது அதில் விழுந்துட்டார்.
ஆமாம் ஆமாம், இது பதிபக்தி. சரி சரி சரி.
அப்படி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கு.
அனுபவம் என்பது ஒரு பாடம், அதை இங்கு தினம் பாடும். நான் ஒரு கவிஞன், நான் ஒரு கவிஞன், நானே அறிஞன், நானே இளைஞன். அவன் என்ன கலைஞன் அறிஞன்லாம் கூப்பிட்றேன்னு வர. அப்படிப்பட்ட என்னை ட்ரைனிங் பண்ணார். நைன்டி டூவில் சோபா பிறந்திருக்கா, சோபா ஆக்ட் பண்ணிருக்கா. அதில் மகாலட்சுமி அவள் பேர்.
Sixty six nineteen sixty six வந்து தட்டுங்கள் திறக்கப்படும்.
ஆமாம், sixty six பேபி மகாலட்சுமின்னு போடுவாங்க, அது சோபா.
ஆ, பேபி மகள் யார்? நம்ம பசி சோபாவா? என்னங்க அது? ஆ.
மகாலட்சுமி மேனன் தான் ஒரிஜினல் பேர்.
ஓ.
ஏன்னா I was with Balu Mahendra அழியாத கோலம் நிறைய சொல்லுவாள்.
ம் ம்
அந்த எப்படிம்மா எலியெல்லாம் விட்டு அந்த எப்படி பண்ண, ஐயோ ஏன் கேட்குறீங்க அங்கிள், அந்த வெள்ளை எலி ஒரு ஷாட் ஒன்று போவோம் மேலே விட்டுட்டு அதை ரசிப்பா.
ம் ம் ஆ
தட்டுங்க திறப்பு தட்டுங்க திறக்க போன ஏன் ஃபெயில் ஆச்சுன்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது.
ம்
ஒன்று, அந்த பொண்ணு ஷூட் பண்ணியிருக்கா, இது சென்சாரில் விடலை. அதை மிஸ்டர் ஜவஹர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இதுக்காக கண்ணதாசன் போய் சென்ட்ரல் வரைக்கும் போயிட்டு வந்தார், விடவே மாட்டேன். அவுட்ஃபீல்ட்லேருந்து வாய்ஸ் போட்டு சாவித்திரி அரெஸ்ட் பண்ணார். இப்போ அந்த குழந்தைய எடுத்துக்கின்னு ஓடுறாரு சார். பார்த்தீங்களா, நேராக நிறைய புயல்லாம் அடிக்கும். சர்ச்சை பார்க்காரு, பக்கத்தில் ஒரு கோயில் பார்ப்பார். அதான் கிளைமேக்ஸ். படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ I was in down. நான் மகாராணியில் தேட்டரில் ஃபஸ்ட்டு டே பார்க்குறேன், நாலரை மணி வரைக்கும் பொட்டி வரல.
ம்
இவர் கொடைக்கானலில் வந்து எடிட் பண்ணி போட்டார், தான் ஃபெயிலு, நோ கிளைமேக்ஸ்.
ஓ.
அது என்னான்னு இப்போ சொன்னால் படம் டைரக்டர் அடிச்சிருவாங்க.
ஆ.
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்க திறக்கப்படும் யாரை சொன்னாலும் திறக்குமே.
ம்
ஹிந்துன்னு இல்லை, கிறிஸ்டியன் இல்லை, முஸ்லீம் இல்லை, அதான் எண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் எண்டு வச்சார். அதில்
சரி சரி.
நடராஜ சிலை, இது என்ன கிராஸாக இல்லையா?
ம் ம் ஆமாம்.
இந்த லைட்டிங் பண்ணி பாருங்க, கீழே கிராஸ் விழும், அதுதான் கிளைமேக்ஸ் எங்கிட்ட சொன்னார்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ம் ஆ. ம்
அப்படிப்பட்ட ஒருவர் அப்புறம் பத்திரிக்காரனாக இருந்து அவர் பொம்மையிலலாம் எழுதி ஒன்பது நகைச்சுவை நடிகை சந்தித்து ஒன்பது கேள்விகள்னு பண்ணேன். இவரை எப்படா பண்ணுறதுன்னா எழுதிக்க மிஸ்ஸஸ் ரேடியோகிராம் சந்திரபாபுன்னு.
ம்
எல்லாம் T S Balaiah sir, Thangavel sir, A Veerappan wife, எல்லாரும் உங்களுக்கு பிடித்தமான நகைச்சுவை நடிகர்கள் யார், அவங்களும் நகைச்சுவை சந்திரபாபுன்னு சொல்லுவாங்க. ராஜா தான் எல்லாத்துக்குமே இது காரணம். ராஜா இல்லைன்னா அங்கே இல்லை.
ராஜானா யார்?
ஜெயாவுடைய பிரதர்.
ஓ, சரி சரி சரி. அந்த கார் ஓட்டுவார், கார் ஓட்டுறது.
ஜெயாவும் ஆடியிருப்பான் அந்த படத்தில், கண்மணி பப்பா உலகம் பிறந்து.
ஆமாம். கோழி முட்டையிலிருந்து.
அதில் பார்த்தீங்கன்னா அறிவழகம் பொண்ணு, மதியழகம் பொண்ணு, எல்லா பொண்ணுங்களும் ஆடும்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா அங்கமுத்தம்மா ஆடுவாங்க, மனோரமா ஆடும், எல்லாரும் கஸ்ட்டு. தங்கவேலுவும் விகேஆரும் கீழவே உட்காரக்கூடாது, சாப்பாடு நின்று தான் சாப்பிடணும்.
ம் ஏன்?
ஏன்னா அந்த இஸ்திரி போயிடுமா இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸில்.
ஆ. என்னையா அது?
அப்படிலாம் சொல்லுவார்.
விடுன்னுவார். சிற சிந்தனைவாதி, பாவமன்னிப்பு அவருடைய சப்ஜெக்ட் தானே.
ஆ, பாவமன்னிப்பு அவருடைய கதை தான்.
நான் ஒரு நாள் படம் பார்த்துட்டு வரேன். நானும் ராஜாவும் தான் படத்துக்கு போவோம்.
ம்.
மத்தியானத்தில் இவர் தூங்க வச்சுட்டு என்ன படம் போனேன்னு கட்டி பார்த்தது. யார் நடித்தது? ராஜேஷ் கண்ணா. கதை சொல்லு ஆஷா. இவர் கதை நிறைய கதைகள் சொல்லுவார். என்னை சீன் கொடுத்துட்டு ஏதாவது சொல்லுவார்.
அதை விட அந்த ஒன்றுமே புரியலைங்கிற பாட்டு நாலு லைன் இவருடைய லைனா
எல்லாமே இவரில் என்ன. நான் ஒரு முட்டாளுங்க.
அப்படியா? ஓஹோ, நல்ல சிந்தனை.
தமாஷா சொல்லணுன்னா பேர் சொல்ல மாட்டேன்.
ம்.
chandrababu பாட்டு எழுதணும்னா பேதி குடிச்சிட்டு தான் வரணும்.
என்னது?
chandrababu பாட்டு எழுதுனா பேதி குடிச்சிட்டு தான் வரணும்.
ஏன்?
பள்ளிபாபு சொல்லுவான். அந்த ராஜா ஷூட்டிங்கில் பண்ணுற கலாட்டா எவனுமே பண்ணியிருக்க முடியாது.
ம்.
ராஜாவில் நல்லா பணம் கொடுத்தாங்க பாலாஜி.
ராஜா படத்தில் பாலாஜி சார் அவர் தான் producer.
Triple action, triple action.
ம்.
அங்கேயும் இந்த அம்மா கிட்ட தான் போய் பேசின்னு இருப்பார், புரட்சி தலைவர்கிட்ட.
யார்கிட்ட?
இதுதானே வம்பு அடிமை பண்ண வந்தது.
ஆமாம், வம்பு அது தெரியும் எனக்கு, அந்த கதை தெரியும்.
இவங்க ரெண்டு பேர் அந்த உங்களுக்கு தெரியும் அமெரிக்கன் ஸ்லாங்கில் பேசுவோம்,
ஆ
கிஸ்மின்டுவார்.
ஆ
அப்போ நான் சொன்னேன், எதுக்கு வம்பு, ஏற்கனவே நம்ம சாப்பாடு இல்லாமல் இருக்கணும். அவள் குழந்தையாக இருக்கும்போது நான் இந்தியா சிவன்ஸ் போய் இந்தியா சிர்கஸ் போய் கவுனெல்லாம் வாங்கி கொடுத்து என் பொண்ணுடா அவ, தப்பாக என்ன?
ஆ.
அப்படிப்பட்ட போது தான் அடிமை பெண்ணில் MGR கூப்பிட்டு நல்ல வேஷம் கொடுத்தாரு வேங்க ஐயான்ட்டு. அதுக்காக ஜெய்ப்பூர் போனாங்க. அப்போ ராஜா போனார். அப்போ அசோகன் சார் எல்லோரும் இருக்கும்போது சொன்னார், பத்மநாபன் நீங்கள் யாராவது தண்ணி கிண்ணி அடித்தாங்கன்னா ட்ரெயினில் வந்தவங்களை ட்ரெயினில் அனுப்பிவிடுங்க, ஃப்ளைட்டில் வந்தவங்களை ஃப்ளைட்டில்.
யார்? MGR உடைய கண்டிஷன் ஆர்டர்.
MGR சொல்ல, ஆமாம் அங்கே பெரிய ஜெய்ப்பூர் பேலஸில் பாபு இங்கே அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம், சரி.
பாபுக்கு ரெண்டு பாட்டில் வாங்கி கொடுத்துருங்கன்னு போயிட்டார். அப் அப்படி அடிமை பெண்ணில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலத்தை வென்றவன்னின்னு ஒரு பாட்டு வரும்.
அதுக்கு மட்டும் லைசன்ஸு. ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியும்.
நைட் எஃபெக்ட் தானே அது, ஆக்சுவலாக டே எஃபெக்ட்.
ஓ ஆ
அங்கே தான் நான் புரட்சி தலைவரை சந்திக்கிறேன்.
சரி.
சத்யா ஸ்டூடியோவில் அவுட்டோரில் அது chandrababu சோவா ஆடினாங்க.
ஓ
இந்த இதில் அது நைட் எஃபெக்டாக மாற்றி வேறு மாதிரி பண்ணிட்டாங்க. பெரிய அமௌண்ட்டு கொடுத்தார்.
ஓ
ஆனாலும் அது என்ன பாபுக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல.
ஆ ம்
சும்மா சொல்லுவார். அது பிரதர் ஐயர் ஜோகர் கரெக்டாக சொல்கிறார், எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம்தான் வெண்திரைன்னு ஒரு புஸ்தகம் வந்தது. மாடி வெட்டி கண்ணீர்னு எழுதி அதில் கீழ் கீழ் கீழ்னு கீழ்ச்சார்.
ம்
தேவையில்லாத வேலை.
ம்
ஆனால் புரட்சி தலைவர் மாதிரி இவருக்கு உதவி பண்ணவங்க யாருமே இல்லை.
யாரும் இல்லை. ம்
அவருக்கு என்னென்னா மாடி வெட்டி ஏழை கதை ரொம்ப நல்லா இருக்குது, நடிகை திலகத்தை எடுத்தது.
ம்.
இந்த மாதிரி ரெண்டு அண்டா மாதிரி இருக்காங்க, ரெண்டு அண்டா மாதிரி இருக்காங்க.
ரெண்டு ஆ ஆமாம்.
சரோஜாவே போடு முடியாதுன்ட்டார்
ஆ சரி. யார்? சார் பாபு.
பாபு.
ஓ, சரோஜாதேவி தான் இதில் பழக்கமாச்சே, சபாஷ் மீனா.
சபாஷ் மீனா அது இதே சொன்னாராம். உனக்கு பாபு சார் பாபு சார் தான் கூடுவார்.
ஆ ஆ ஆ
அந்த அடிமை பெண்ணில் ராமமூர்த்தி சோ எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் சின்னவர் எப்படி வருவார்னு.
ஆமாம்.
வெங்கடேச பெருமாள் வரா மாதிரியே இருக்கும். சின்னவர் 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 போடுவான் ஒருத்தன். பின்னால் சின்னவர் பத்மநாபன் ஓடுவான், அப்புறம் சந்திரன் ஓடுவான். இவர் மாத்திரம் அப்படி சாரி கால் மேலே கால், good morning mister M G R,
ah M G R.
good morning Babu சார்னு போயிடுவார். ரெண்டு பேக்கெட் சிகரெட் தான் வாங்கி கொடுப்பாங்க அந்த சோக்கு அவருக்கும். இவர் புரட்சி தலைவரை எதிர்த்தது தவறு. அவர் மிஸ்டர் ஐயர் ஜோகர் சொன்ன மாதிரி கிறிஸ்மஸில் காசு இல்லாமல் உட்காந்துருக்காங்க எல்லாரும். நாளைக்கு கிறிஸ்மஸ் சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஒருத்தர் வந்து கதவு தட்டுறாராம் மிஸ்டர் ஜோஹர், நல்ல மலையாளி மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு இதை வந்து சின்னவர் கொடுக்க சொன்னார்னு திறந்து பார்த்தா பெரிய கேக், ஸ்பென்சர் கேக் வந்தது.
அட அம்பா. ஆ
குஞ்சுமான் குஞ்சுமான் அவர் டைரக்டர். அதில் ஒரு cover,
ம்
Babu sir happy Christmas M G Ramachandran, பத்தாயிரம் ரூபாய்.
ah ம் பத்தாயிரம் ரூபா, இவ்வளோ பெரிய அமௌண்ட் அது. ம்
அது மாதிரி இவர் வந்து ஒழுங்காக இருந்து சொந்தக்காரங்கெல்லாம் மதிச்சிருந்தாருன்னா மில்லியனாக இருப்பாங்க எல்லாரும்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
இவருடைய அண்ணன் தாம்பரத்தில் இருந்தார், சத்தியமூர்த்தி.
ம் ம் ஆமாம். ம்
இவருடைய அக்கா ஒரு ஒரு சிஸ்டர் இறந்துட்டாங்க. ஒரு சிஸ்டர் பாவம் வாலாஜாபாத்தில் இருந்தாங்க, சோடா கடை வச்சு.
ம்
இவங்க அப்பா மிஸ்டர் ஜேபி ரோட்ரிக்ஸ் பெரிய தியாகி, தினமணி கதிரில் இருந்தார். அவர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருப்பார். ஒரு நாள் இவருக்கு பட்டயம் கொடுக்குறாங்க. அதனால் அப்பாவை கூப்பிட்டு வந்துருந்தார். நான் முதல் நாள் போய் கூப்பிட்டு வந்துட்டேன். பாபு வீட்டுக்கு வரத்துக்கே எல்லாருக்கும் பயம். கூப்பிட்டு வந்து அவருக்கு இது மாதிரி புஷ்கோட்லாம் வாங்கி கொடுத்து, அவர் பேஷன் ஷோ படிப்பார், அதெல்லாம் எடுத்துகிட்டு பயிர்ப்புலாம் வாங்கி கொடுத்து மூணு மணிக்கு கிண்டிக்கு போகணும். நாங்கள் ஷூட்டெல்லாம் இஸ்திரி பண்ணி வச்சாச்சு. இவர் உட்காந்தார், பன்னெண்டரைக்கே உட்காந்தார் மிஸ்டர் ரோட்ரிக்ஸு. இவர் போய் தூங்கிட்டார்.
ம்
ரெண்டரை மணிக்கு தட்டி எழுப்புறார். இந்திரா காந்தி அவள் கிடக்க ரெண்டு பத்துலாம்.
இந்திரா காந்தி வந்து ஹலோ பாபு how are you சொல்லுவாங்களாங்க.
ஆ Indira சொன்னார். ரெண்டே முக்கால் மணிக்கு பார்த்தா சூட்டு போட்டு வெளியே வந்தான்.
ஆ ஆ
நமது ஓட்டக்காரர் திக்க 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 திக்கன்னு கிண்டிக்கு போகுது, நிறுத்திட்டாங்க பாதியில்.
ம் மணி
வண்டியெல்லாம் வெளியே போச்சு. உள்ளே போய் செக் பண்ணால் Mister Rodrigues meet at Congress bill.
ம் ஆ
போனேன். நான் பாபு சார்கிட்ட என்ன சொன்னேன்னா, எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துடணும் இந்த
ம்
அப்படின்னாரு. மேலே போனால் chandrababu மேலே போய் இந்திரா காந்தி கிட்ட நின்ட்டார்.
ம்
அப்புறம் ரோட்ரிக்ஸ் போய் மை சன்னு ஒத்துக்கணும் மிஸ்டர் ரோட்ரிக்ஸ் அங்கே தான் my son அப்படின்னு இந்திரா காந்தி மே அவ்வளோ பெரிய your son.
ah ஆ ம்
ஏன்னா chandrababu மேலே போனோம்னா கை தட்டிட்டாங்க, அந்த மாதிரி புரியல யாருன்னு.
சரி, புரியல புரியல.
அப்படி அவங்க அப்பா வந்து ஒரு கிரேட் மேன், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. இவர் சூசைட் பண்ணிக்கின எக்மோர் கோர்ட் போகும்போது கூட அப்பா தான் போனேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு தெரியாது.
சரி, தனாமராவதின்னு படம், அதில் ஒரு சின்ன டைமிங் வாசன் பார்த்து who is it chap very good போயிட்டார்.
ஆமாம் ஆமாம், தனமராவதி. ம் ம்
இவர் மறுநாள் வாசன் வீட்டுக்கு போகிறார். அதை இவங்க சொல்லலை. ஒரு கதை சட்டை, I am Chandrababu. அவர் ஊஞ்சலில் உட்காந்து இண்டு பேப்பர் பிரச்சனை என்ன பண்ணணும், நான் நடிக்கணும். சரி, நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் அனுப்புங்க, நான் நேராக வந்திருக்கேன், என்னை பாட சொல்லுங்கள், நடிக்க சொல்லுங்கள், அழ சொல்லுங்கள், குதிக்க சொல்லுங்கள், எல்லாம் செய்கிறேன். லெட்டர் என்ன பண்ணணுன்னு கேட்டார்.
ம்
வந்தார், ஒரு சூசைட் லெட்டர் எழுதினார்.
ஆமாம், அது கேள்விப்பட்டேன்.
மயில் துத்தம் வாங்கி ஊந்து ஊந்துட்டார்.
ஜெமினி கணேசன் தான் போய். ஆமாம்.
நான் கண்ணு மூச்சு முதல் முதல்ல இவனை தான் பார்த்தேன்னார்.
ம்
கோர்ட்டில் கேஸு, ரோட்ரிக்ஸ் போயிருக்கார். அவன் நிறைய கேட்குறான், ஜட்ஜி இது மாதிரி மேட்சஸ் ப்ளீஸுன்னார்.
ம்
தேடிக்கிட்டு மேட்சஸ் கொடுத்தார். கீழ்ச்சி கையை சுட்டுனார்.
ஆ
இது வலின்னு சொல்கிறேன் உனக்கு தெரியுமானார் ஜட்ஜை. Case dismiss.
ஆ ஓ
இது வலின்னு சொல்கிறேன் உங்களுக்கு புரியுமா? இதுதான் வலி. அப்படி அவ்வளவு அன்பு காதலிச்ச மனைவி, அன்பான மனைவி பிரிஞ்சதுலேருந்தே அவர், அந்த ஷீலா பிரிஞ்சதுலேருந்து அவர் அவுட் ஆயிட்டார். அதிலிருந்து அதிகமாக அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் குச்சன் ட்ரிங்க்ஸுன்னு சொல்லுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் it's a very gentleman. அவர் மதித்தது மிஸ்டர் பாலையா, மிஸ்டர் எம்ஆர் ராதான் தான் சொல்லுவார்.
ம் ம்
இன்பிட்வீனில் அவருடைய லைஃப்பில் வந்து நல்லா டர்ன் பண்ணது லாஸ்ட் படம் அவன்தான் மனிதன். மிஸ்டர் ஐயர் இது ஜேபி ஜவஹருடைய ஸ்கிரிப்ட் படி, என் ஸ்கிரிப்ட் படி அவர் வயசாகி செத்து இருக்கக்கூடாது. எப்படி இருந்திருக்கோம்? குழி வச்சு ஒரு வாட்ச்மேன் வேலை, ஒரு சின்ன வேஷம் கடிச்சு தான் செத்து இருக்கணும். எங்களையே செத்துட்டார். அவருடைய பாடி நடிகர் செத்துக்கும்.
ம்
முதல் மாலை போட்டது புரட்சி தலைவி Jayalalitha.
முதல் மலையா? அடாடாடா, இது தெரியாது எனக்கு.
நான் காங்கிரஸ் மீட்டிங் போயின்னு இருக்கேன், மெழுகுவர்த்தியாக ஏற்றி நின்று இருக்கேன்.
சரி.
நிறைய சென்ட்டு வாங்கி அவர் மேலே தெளிச்சது மிஸ்டர் நாகேஷ்
நாகேஷ் சாரா? அடா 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 அடா.
மேஜர்.
ம்
மனோகர் சார் குறுக்க நெடுக்க போயிருந்தார், ஒரு ஆழ கூட அழலை. ஏன்னா மனோகரம் அவர் சிக்கு.
ம் ஓ
பழைய பீமன் மார்க்கெட்டில் எட்டி பார்த்தா அவர் கூட தெரியும்.
ம்
மனோகர் மேலே அவ்வளோ பிரியம், அழலை. இந்த பாடியை ஷிஃப்ட் பண்ணாங்க, என் பாபு போகிறானேன்னு கதறிட்டார்.
பஸ்ட் ஆகிட்டார், பஸ்ட் ஆகிட்டார்.
அவர் டெத்தில் ஒருத்தன் வந்து அழுகுறான் லுங்கி கட்டி,
ம்
உனக்கு நான் பால் கறக்க கற்று குத்தண்டா பாபு. அவன் தான் பால் கறக்க.
ஓ
இந்த அன்பேவால ஜேபின்னு ஒன்று வரும்.
ஆமாம், ஜேபி.
இவர் அந்த வீடு கட்டுறதுக்கு முன்ன மைசூர் லேம்ப்லேயும் வின்டெக்ஸ்லேயும் ஜேபின்னே ஆர்டர் கொடுத்தாரு. பல்புலாம் பல்பு முதல் கொண்டு
ம் ஓ
கைகொண்ட கட்சிப்பு அது இது எல்லாம் அந்த காலத்தில் மேலே போய் இந்த தாய் கோரன் மாதிரி நிற்க ஜேபின்னு இருக்கணும்.
இல்லை பல்பில் ஜேபின்னு இருக்குமா? நெய்யாது. ம்
அதே மாதிரி பெட்ஷீட்டில் எல்லாம் இருக்கணும்னு ஆர்டர் கொடுத்து அவ்வளோ பண்ண வீடு எல்லாம் போச்சு. மாடி வீட்டு ஏழைக்கு அப்புறம் மாடி வீட்டு ஏழையாக இருந்து பீமனமதுரி தோட்டத்துலேருந்து அவர் அருண் ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. அப்போ தான் அந்த நிமிர்ந்து நில் படம் வந்து. அப்போ இவர் சிங்கப்பூர் போயிட்டு வந்த பு புதுசில் அந்த சோனி கேட்பார், அழகிய தமிழ் மகள் இவள் சிலுத்துறா அவருக்கு முத்தையா முத்தையான்னுவார்.
ஆ ம் ம் கண்ணதாசன்.
யார்? கண்ணதாசன். எனக்கா ஒரு கோவம், முத்தையா இல்லை வாலி அது.
ம்
ஆ வாலியா?
ஆ ஆ
அவன் எப்படி எழுதுவான்? அவன் எழுதலாம் கரெக்டாக இவருக்கு.
ஆ
நிமிர்ந்து இல்லை. பிடிச்சாலும் பிடிச்சேன், புளியங்கொம்பை பிடிச்சேன், நினச்சாலும் நினச்சேன், நல்ல நேரம் பார்த்து நினச்சேன், ஒடிச்சாலும் ஒடியாதடி, இது வளைச்சாலும் வளையாதடின்னா.
ம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.